வணக்கம் நண்பர்களே, தமிழக அரசியலில் முக்கியமான மூணு டாப்பிக்கை இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். முதல் டாபிக் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, இன்னைக்கு பிப்ரவரி பதினாலு, பிப்ரவரி ஃபோர்டீன். பிப்ரவரி ஃபோர்டீன் அப்படின்னோடனே நமக்கு ஞாபகம் வர்றது என்ன? சில பேர் லவர்ஸ் டே அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. மிக முக்கியமாக என்ன தெரியுமா ஞாபகம் வரணும்? ரெண்டு விஷயம். ஒன்று, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டில் கோயம்புத்தூரில் தொடர் குண்டுவெடிப்பு நடந்துச்சு பார்த்தீங்களா, அது பிப்ரவரி பதினாலு தான். இன்னொன்று, புல்வாமால நம்மளுடைய சிஆர்பிஎஃப் வீரர்கள் வீர மரணம் அடைஞ்சாங்களே, தீவிரவாத தாக்குதல்னால வீர மரணம் அடைஞ்சாங்களே, அந்த நாள் இன்னைக்கு தான். அப்போ ஒன்று புல்வாமா அட்டாக்கு, இன்னொன்று கோயம்புத்தூர் சீரியல் பிளாஸ்ட் தொடர் குண்டுவெடிப்பு நடந்த நாள் தான், கருப்பு தினம் தான் இன்னைக்கு. இப்போ சோசியல் மீடியாவான ட்விட்டரில் கோவை மன்னிக்காது அப்படிங்கிற ஹேஷ்டேக்கு இந்திய அளவில் ட்ரெண்ட் ஆகிறத நம்ம வந்து பார்க்க முடியுது. யார் அதிகமாக ட்ரெண்ட் பண்ணுறது அப்படின்னா பாஜகவினர் மற்றும் கோயம்புத்தூரில் இருக்கக்கூடிய சில பொதுமக்களும் வந்து இதை வந்து ட்ரெண்ட் பண்ணுறாங்க. என்ன காரணம் அப்படின்னு சொல்லிட்டு போய் பார்க்கும்போது, திராவிட கட்சிகள் அதிமுகவும் சரி திமுகவும் சரி, கோவை குண்டுவெடிப்பு குற்றவாளிகள் இருக்காங்க பார்த்தீங்களா, சிறையில் இருந்த குற்றவாளிகளை வந்து விடுதலை செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு டிமாண்டை வந்து முன்வைக்கிறாங்க. ஏன்னா நீண்ட காலம் இருபது வருடங்களுக்கு மேலாக அவங்க வந்து சிறையில் இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள ரிலீஸ் பண்ணணும் அப்படின்னு திராவிட கட்சிகள் சொல்றதை நம்ம வந்து பார்க்க முடியுது. நாம் தமிழர் கட்சியும் இந்த டிமாண்டை வந்து முன்வைக்கிறாங்க. பாஜக ஒரு கட்சி, தமிழகத்தில் பாஜக அப்படிங்கிற கட்சி மட்டும்தான் விடுதலை பண்ணக்கூடாது அப்படிங்கிறதுல ஸ்ட்ராங்காக வந்து இருக்காங்க. அதனால தான் அவங்கள விடுதலை பண்ணா ரிலீஸ் பண்ணா கோவை மன்னிக்காது அப்படிங்கிற ஹேஷ்டேக்கை ட்ரெண்ட் பண்ண வந்து ஆரம்பிச்சிருக்காங்க. பிப்ரவரி பதினாலு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டு இது குறித்து நம்ம சின்ன ஒரு ரீகாலை வந்து நம்ம வந்து பண்ணணும். அத்வானி இருக்காரு பார்த்தீங்களா, அவர் அன்னைக்கு கோயம்புத்தூர்ல ஒரு பொலிட்டிக்கல் மேடையில் வந்து பேசுறதா இருந்துச்சு. அதிர்ஷ்டவசமாக அத்வானி அவர்கள் வர இருந்த ஃப்ளைட்டு வந்து டிலே ஆயிருக்கு, தாமதமாயிருக்கு. அதனால அத்வானி அவர்கள் இன்னைக்கு வந்து தப்பிச்சிருக்காரு. ஏன்னா அன்னைக்கு அத்வானி அவர்கள் கோயம்புத்தூர் வந்த வர இருந்த அந்த நாளை குறி வச்சு தான் தீவிரவாதிகள் வந்து தாக்குதல் வந்து நடத்தியிருக்காங்க. இதுல ஐம்பத்தி எட்டு பேர் வந்து இறந்து போயிருக்காங்க. ஐம்பத்தி எட்டு பொதுமக்கள், அப்பாவி பொதுமக்கள் வந்து இறந்து போயிருக்காங்க. இருநூத்தி ஐம்பதுக்கும் மேற்பட்டோர் படுகாயம் அடைஞ்சிருக்காங்க. இன்னைக்கும் படுகாயம் அடைந்து கால் போய் நடக்க முடியாத சூழல்ல கை போய் நிறைய பொதுமக்கள் கோவையில் வாழ்ந்துட்டு இருக்காங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி எட்டு அந்த தொடர் குண்டு வெடிப்புல பாதிக்கப்பட்டு இன்னும் அவங்க வந்து வாழ்க்கையை வந்து ஓட்டிட்டு இருக்காங்க அப்படிங்கிறத நம்ம வந்து பார்க்குறோம். ஸோ அவங்க பேசுறதெல்லாம் பார்க்கும்போது ரொம்ப வேதனையாக இருக்கு. அவங்க சொல்லக்கூடியது என்ன அப்படின்னா, ரிலீஸ் பண்ணக்கூடாது அப்படிங்கிறதான் அவங்களுடைய டிமாண்டாக வந்து இருக்கு. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த கோவை குண்டு வெடிப்பு நடந்துச்சு பார்த்தீங்களா, அதன் பிறகு எவ்வளோ பேர் இதில் வந்து கைது செய்யப்படுறாங்கன்னா நூற்றி அறுபத்தி எட்டு பேர் இந்த கோவை குண்டு வெடிப்பு வழக்கில் கைது செய்யப்படுறாங்க. ஒன்பது வருஷம் விசாரணை வந்து நடக்குது. பதினேழாயிரம் பக்கங்கள் கொண்ட குற்றப்பத்திரிகை வந்து தாக்கல் செய்யப்படுது. கைது செய்யப்பட்ட நூத்தி அறுபத்தி எட்டு பேர்ல நூத்தி ஐம்பத்தி மூணு பேர் குற்றவாளிகள். அல் உம்மா அப்படிங்கிற இயக்கம் தான் இந்த கோவை குண்டு வெடிப்பை வந்து நிகழ்த்தியிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நீதிமன்றம் வந்து சொல்றாங்க. அந்த அல் உம்மாவுடைய தலைவர் பாசா உட்பட நூத்தி ஐம்பத்தி மூணு பேர் குற்றவாளிகள் அப்படின்னு நீதிமன்றம் அறிவிக்கிறாங்க. அதுல கடுமையான தண்டனை இருக்கு பார்த்தீங்களா, வாழ்நாள் சிறை தண்டனை பதினெட்டு பேருக்கு வந்து விதிக்கப்படுது. இந்த கோவை குண்டுவெடிப்பு வழக்குல பதினெட்டு பேருக்கு வாழ்நாள் சிறை தண்டனை அப்படிங்கிற தீர்ப்பு வந்து வழங்கப்படுது. அந்த பதினெட்டு பேர்ல ஒருத்தர் யாரு அப்படின்னா அல்உம்மாவுடைய தலைவர் பாஷா. அவர் இந்த பதினெட்டு பேர்ல ஒருத்தர். இப்போ பாஜகவினர் என்ன சொல்றாங்க அப்படின்னா, ஓட் பேங்க் பாலிடிக்ஸ் காரணமாக திராவிட கட்சிகள் வாழ்நாள் சிறை தண்டனை விதிக்கப்பட்ட இந்த பதினெட்டு பேரை வந்து ரிலீஸ் பண்றதுக்கு வந்து முயற்சி வந்து பண்றாங்க. பதினெட்டு பேர் வந்து ரிலீஸ் ஆகணும் அப்படின்னு வந்து சொல்றாங்க. இதுக்கெல்லாம் காரணம் ஓட் பேங்க் பாலிடிக்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு இப்ப பாஜகவுடைய மாநில தலைவர் annamalai அவர்கள் மிக கடுமையான கண்டனத்தை வந்து பதிவு செஞ்சிருக்காரு அப்படிங்கிறத நம்ம வந்து பார்க்கிறோம். ஓகே, இப்போ வந்து கோவை மன்னிக்காது அப்படிங்கிற ஹேஷ்டேக்கு ட்விட்டர்ல இந்திய அளவில் ட்ரெண்ட் ஆகிறத நம்ம வந்து பார்க்க முடியுது. என்னை பொறுத்த வரைக்கும் ஒன்பது வருஷம் விசாரணை நடந்து பதினேழாயிரம் பக்கங்கள் கொண்ட குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்யப்பட்டு அதில் வந்து நூற்றி அறுபத்தி எட்டு பேர் கைது செய்யப்பட்டதில் நூற்றி ஐம்பத்தி மூணு பேர் குற்றவாளிகள் அப்படின்னு நீதிமன்றம் அறிவிச்சு பதினெட்டு பேருக்கு வாழ்நாள் சிறை தண்டனை அப்படின்னு சொல்லிட்டு நீதிமன்றம் தண்டனை வந்து விதிச்சிருக்காங்க. அதனால அவங்களுக்கு மன்னிப்பு இதெல்லாம் கொடுக்கறது நியாயம் கிடையாது, அடிப்படை நியாயம் இல்லை அப்படிங்கிறதான் யதார்த்தமான உண்மை. ஏன்னா கோவை குண்டு வெடிப்புல ஐம்பத்தி எட்டு பேர் வந்து உயிரிழந்திருக்காங்க. இருநூத்தி ஐம்பதுக்கும் மேற்பட்டோர் படுகாயம் அடைந்து அவங்களுடைய வாழ்க்கையை மிக வேதனையோட வாழ்ந்துக்கு இருக்காங்க. அந்த வலி வேதனையோட இன்னும் வாழ்ந்துக்கு இருக்காங்க அப்படிங்கிறத பார்க்குறோம். அதனால நிறைய பொதுமக்களுடைய கருத்தும் இதுதான், அவங்கள ரிலீஸ் பண்றதுல நியாயம் இல்லை அப்படிங்கிறதான் நிறைய பேருடைய கருத்தா வந்து இருக்கு. இது முதல் டாபிக். ரெண்டாவது டாபிக் என்ன பார்க்க போறோம், பிரதமர் modi அவர்கள் யுனைடெட் அரபு எமிரேட்ஸ்க்கு வந்து போயிருக்காரு இரண்டு நாள் பயணமாக. ரெண்டாவது டாபிக் என்ன பார்க்க போறோம், பிரதமர் modi அவர்கள் யுனைடெட் அரபு எமிரேட்ஸுக்கு இரண்டு நாள் பயணமாக போயிருக்காரு. பிரைம் மினிஸ்டருக்கு மிக உற்சாகமான வரவேற்பு வழங்கப்பட்டிருக்கு. அங்கே இருக்கக்கூடிய இந்திய வம்சாவளியை சேர்ந்தவர்கள் மிக உற்சாகமாக பிரைம் மினிஸ்டரை welcome வந்து பண்ணியிருக்காங்க. இன்னைக்கு அபுதாபியில கோவில் ஃபர்ஸ்ட் ட்ரெடிஷ்னல் ஹிந்து கோவில் வந்து கட்டப்பட்டிருக்கு. அந்த கோவிலை வந்து பிரைம் மினிஸ்டர் திறந்து வைக்கிறாரு அப்படிங்கிற ஒரு ஃபென்டாஸ்டிக்கான செய்தியையும் நம்ம கேள்விப்பட முடியுது. நேற்று பிரைம் மினிஸ்டர் இந்திய வம்சாவளி மக்கள்கிட்ட வந்து பேசும்போது ஃபர்ஸ்ட் ஒரு அஞ்சு நிமிஷம் பிரைம் மினிஸ்டர்னால பேசவே முடியலை. அந்த அளவுக்கு எல்லாம் modi modi அப்படின்னு சொல்லிட்டு வாழ்க கோஷம் வந்து போட்டிருக்காங்க. பிரைம் மினிஸ்டருக்கு இப்போ நம்ம ஊரில் வந்து ஒரு கூட்டம் வந்து கூடுது அப்படின்னா ஒரு இரநூறுவா கொடுத்து இல்லை முந்நூறுரூவா கொடுத்து கூட்டத்தை வந்து கூட்டிடலாம். ஆனால் வெளிநாட்டில் ஒருவருக்கு வாலண்டியராக அங்கே இருந்த இந்தியாவிலிருந்து அங்கே போய் வேலை பார்க்கக்கூடிய இல்லை அங்கேயே வந்து செட்டிலான இந்தியர்கள் தன்னிச்சையாக வந்து இந்திய பிரதமரை இந்த அளவுக்கு வரவேற்கிறாங்க அப்படின்னா ரெண்டு காரணம். ஒன்று, அவர் ஓரளவு நல்ல ஒரு கவர்மெண்ட்டை இங்கே இந்தியாவில் வந்து நடத்திக்கிருக்காரு அப்படிங்கிறது ஃபர்ஸ்ட் காரணமாக இருக்கும். ரெண்டாவது காரணம் என்ன அப்படின்னா, அங்கே இருக்கக்கூடிய இந்திய வம்சாவளி மக்களுக்கு ஏதாவது ஒரு பிரச்சனை அப்படின்னா இந்திய கவர்மெண்ட் சப்போர்ட்டாக நிற்கிது, அவங்களுக்கு பக்கபலமாக நிற்கிது அப்படிங்கிற ரெண்டு காரணத்தின் அடிப்படையில் தான் அங்கே வந்து ஒரு வெளிநாட்டுக்கு நம்ம பிரதமர் modi போறாரு அப்படின்னா தன்னிச்சையாக மிகப்பெரிய அளவில் கூட்டம் வந்து கூடி modi க்கு வரவேற்பு வந்து கிடைக்குது அப்படிங்கிறதுல டவுட்டே வேண்டாம். ஸோ modi அவர்களுடைய யுனைடெட் அரபு எமிரேட்ஸ் பயணம் வெற்றி அடைய வாழ்த்துக்கள். இது ரெண்டாவது டாபிக். மூணாவது டாபிக் என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, சமீபத்தில் பிரதமர் modi அவர்கள் பாரத ரத்னா விருது இருக்கு பார்த்தீங்களா, அதை வந்து அறிவிச்சாரு.
விவசாயத்துறையில் மிகப்பெரிய ஒரு புரட்சியை வந்து மேற்கொண்ட ஃபாதர் ஆஃப் கிரீன் ரெவல்யூஷன் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க எம் எஸ் சுவாமிநாதன் அவர்களுக்கு பாரத ரத்னா விருதை வந்து பிரதமர் வந்து அறிவிச்சாரு. இன்னைக்கு தமிழக பாஜகவுடைய மாநில தலைவர் annamalai அவர்கள் எம் எஸ் சுவாமிநாதன் அவர்களுடைய மகள், டாக்டர், அவங்களுடைய பேரு சௌமியா சுவாமிநாதன் அவர்கள். இவங்க வேர்ல்டு ஹெல்த் ஆர்கனைசேஷன் இருக்கு பார்த்தீங்களா, உலக சுகாதார மையம், அந்த WHO உடைய முன்னாள் டெபுட்டி டைரக்டர் ஜெனரலாக வந்து இருந்தவங்க. ஐசிஎம்ஆர் இருக்கு பார்த்தீங்களா, அதுக்கு ஃபார்மர் டைரக்டர் ஜெனரலாக வந்து இருந்தவங்க. அவங்கள நேரடியாக சந்தித்து எம் எஸ் சுவாமிநாதன் அவர்களுக்கு மத்திய அரசாங்கம் பாரத ரத்னா விருதை வந்து அறிவிச்சிருக்காங்களே, அதற்கு வாழ்த்துக்களை வந்து சொல்லியிருக்காரு. அந்த புகைப்படங்கள் சமூக வலைதளத்தில் வைரலாக ஷேர் ஆகுது. இந்த டாபிக்ஸ் குறித்து உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு, அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.